Friends, Russian President Vladimir Putin நாளைக்கு நம்முடைய நாட்டுக்கு வருகை தருகிறார் அரசு முறை பயணமாக. அதற்காக இங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு எல்லாமே தெரியும், உலகத் தலைவர்களிலேயே மிகவும் அதிகமாக பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருக்கும் தலைவர்களில் ஒருவர் ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புதின். அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவர் வரப்போவது எப்படி air force one American president வர்றாரோ அது மாதிரி இவருடைய விமானம் ஒரு தனி விமானம், அதில் வந்து நாளைக்கு இறங்க போகிறாரு. அதற்கு முன்னாடியே ரஷ்யாவிலிருந்து ஒரு கார்கோ ஏர்கிராஃப்ட் வந்து இறங்கிருச்சு. அதில் பல வாகனங்கள் வந்துச்சு. இரண்டு லிமோசின் வெஹிக்கிள்ஸ் வந்து இறங்கியிருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு சில டெக்னிக்கல் வெஹிக்கிள்ஸ், அப்புறம் எஃப்எஸ்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யன் செக்யூரிட்டி ப்ரொடெக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு துறை, அது வந்து பிரசிடென்ட் ஆஃப் ரஷ்யாவை மட்டும் பாதுகாக்கக்கூடிய துறை தான் அந்த எஃப்எஸ்ஓ. அப்புறம் வந்து ரஷ்யன் இன்டெலிஜென்ஸ் டைரக்டரேட், அதை சார்ந்த உறுப்பினர்கள், இப்படி கிட்டத்தட்ட அறுபது பேர் வந்துட்டாங்க. அவர் எங்கே தங்க போகிறார் அப்படிங்கிறது இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. அவர் ரெண்டு இடங்களை தங்குறார். எந்த இடங்கள் அப்படிங்கிறது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு செவன் ஸ்டார் ஹோட்டல்ஸ் டெல்லியில் இருக்கிறது. ஒன்று மௌரியா ஷெரட்டனாக இருக்கலாம். அங்கே வந்து இரண்டு தளங்களை எடுத்து இப்பொழுதே வந்து அதை முழுவதுமாக பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். அங்கே என்ன செய்வாங்க அப்படின்னா, கம்ப்ளீட்டாக அந்த ஹோட்டலில் யார் யார் இருக்கிறாங்க இன்மேட்ஸ், அவங்க தங்குற அந்த ஃப்ளோர், அந்த ஏரியாலே யாருமே இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ரெண்டு ஃப்ளோரை வந்து இவங்களுடைய கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவாங்க. யார் கொண்டுட்டு வருவதுன்னு கேட்டால் ரஷ்யன் உளவுத்துறையினர் மற்றும் ரஷ்யன் பாதுகாப்புத்துறையினர். நம்மளை பொறுத்தளவில் இந்திய பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் எங்கே தங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி முதல்லயே ஆலோசனை செய்து அந்த இடங்களை சொல்லுவாங்க. இதை வந்து ரஷ்யன் செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வந்து விசிட் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி பாதுகாப்புக்கு இது ஒரு உகந்த இடமா அப்படிங்கிறத தீர்மானித்த பின்பு தான் அந்த இடத்தை தேர்வு செய்வார்கள். அப்படி இரண்டு மூன்று இடங்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதாக இருப்பதால் அதை ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். புட்டின் அவர்கள் பாதுகாப்புக்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் டெக்னாலஜி குறிப்பிடும்படியாக இதில் எல்லா கிரிமினல்ஸ், இது மாதிரி டெரரிஸ்ட், இவங்களுடைய அந்த அடையாளம் எல்லாமே இருக்கும், அந்த ஃபேஸஸ் மற்றும் அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால இந்த கூட்டத்தில் யாராவது இந்த மாதிரி சஸ்பெக்ட்ஸ் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக இது வந்து அலர்ட் பண்ணிடும். அந்த மாதிரி டெக்னாலஜியும் புட்டினுடைய பாதுகாப்புக்காக நம்முடைய பாதுகாப்பு படையினர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவங்க என்ன செய்ய போகிறாங்க? நாளைக்கு வந்து இறங்க போகிறாரு அவருடைய ஸ்பெஷல் ஏர்கிராஃப்டில். உங்களுக்கு தெரியும், அது வந்து நடமாடும் கிரெம்லின் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏர்கிராஃப்டே வந்து ஒரு கமாண்ட் சென்டர். இங்கேருந்துட்டே வந்து ரஷ்யாவை வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல்லா கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எவ்ரி திங் அங்கே இருக்குது. அதில் வந்து இறங்கின உடனே நம்முடைய ஹெட் ஆஃப் the state அவர் யாருன்னா உங்களுக்கு தெரியும், இந்திய குடியரசுத் தலைவர், அப்புறம் நம்முடைய பிரதம மந்திரி, இவர்களெல்லாம் சென்று சிவப்பு கம்பள வரவேற்பு ஏர்போர்ட்டில் கொடுக்க போகிறாங்க. இவர் வந்து இறங்குற இடம் வந்து நார்மல் இன்டர்நேஷ்னல் ஏர்கிராஃப்ட் இருக்காது, மிலிட்ரி ஏர்ஃபீல்டாக இருக்கணும், இல்லைன்னா ஏர்ஃபோர்ஸோட ஏர்ஃபீல்டாக இருக்கணும். இப்படி அதுவும் எங்கே வந்து இறங்குறாரு அப்படிங்கிறதும் ரகசியமாக வைக்கப்படும். கடைசி நேரத்தில் தான் அதை வந்து சொல்லுவாங்க. இப்போ மாஸ்கோவிலிருந்து புத்தின் கிளம்புற ஃப்ளைட்டை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ரஷ்யாவில் மாஸ்கோ அங்கே ஒரு கமாண்ட் சென்டர், அப்புறம் டெல்லியில் இருக்கிற ரஷ்யன் எம்பசியில் ஒரு கமாண்ட் சென்டர். இவங்க வந்து satellite communication, completely encrypted communication அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு யாருமே அதை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியாத ஒரு கம்யூனிகேஷனில் அவங்க ஒரு தொடர்பில் இருப்பார்கள். ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அப்படி வர்றப்ப அவருக்கு ஏர்லேயே வந்து எஸ்கார்ட் வரும். இவருடைய விமானத்திற்கு எஸ்கார்ட்டாக இரண்டு விமானங்கள் பறந்து கொண்டிருக்கும். நம்முடைய வான்வெளி எல்லை பகுதியில் வர்றப்போ நம்முடைய விமானங்களும் சேர்ந்து கொள்ளும். இப்படி வந்து இறங்கின உடனே அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் வர்றாரோ அங்கே வந்து டிராஃபிக் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நிறுத்தப்படும். அந்த பகுதியில் இருக்கிற எல்லா வீடுகளும் ஏற்கனவே சோதனை செய்யப்பட்டிருக்கும். அங்கங்கே வந்து ஸ்னைப்பர்ஸ், அந்த குறிப்பார்த்து சுடக்கூடிய அந்த ஸ்னைப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி சுடும் வீரர்கள் அங்கங்கே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரஷ்யன் டீமில் ஏற்கனவே ஸ்னைப்பர்ஸும் வந்து இறங்கியிருக்காங்க ரஷ்யன் வெப்பனோட. அவங்களும் இந்த ரூட்டில் ஒரு முக்கியமான பகுதிகள், வான்டேஜ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து அவர்கள் அந்த ஸ்னைப்பரோட பார்த்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து வர போகிறது லிமோசின் காரில் இவருடைய கார். ஏன்னா ரஷ்யன் அதிபரோ அல்லது வெளிநாட்டு அதிபர்கள் வருகின்ற பொழுது குறிப்பிடும்படியாக அவர்களுடைய வாகனங்கள் தான் பயணம் பண்ணுவாங்க. ஏன்னா செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த வாகனத்தில் எல்லா வசதியும் இருக்கும். அந்த வாகனத்தில் பண்ண போகிறாங்க. இதில் வந்து ரெண்டு வெஹிக்கிள்ஸ் வரப்போகுது. ஒன்று வந்து டம்மி கான்வாயின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வாகனங்கள் வர்றப்போ எதில் ஆக்சுவலாக வந்து ரஷ்யன் அதிபர் பயணம் செய்கிறாரு அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ஒரு டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா எது டம்மி கான்வாய் எது ஒரிஜினல் கா கான்வாய் அப்படின்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இரண்டு கான்வாய்ஸ் எப்பொழுதுமே வச்சுருப்பாங்க. வருகின்ற அந்த பாதை, அந்த டிராஃபிக், அந்த ரூட், இதெல்லாமே வந்து சானிடைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விதமான பாதுகாப்பு குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வார்கள். அது வந்து பண்ணுறது intelligence agencies, Delhi V V I P security police unit மற்றும் அனைத்து உளவுத்துறையினரும் இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் ரஷ்ய பாதுகாப்பு படையினரும் இருப்பாங்க. நேராக அவர் வந்த உடனே அங்கே வந்து டீபக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரூமை கம்ப்ளீட்டாக சல்லடை மாதிரி சலிச்சு உள்ளே என்ன இருக்குது, ஏதாவது வந்து ஒட்டு கேட்கும் கருவிகள் இருக்குதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துருவாங்க. டாய்லெட் முதல் எல்லாத்தையுமே எல்லாம் செக் பண்ணிவிட்டு வேறு ஒரு டாய்லெட் அங்கே வச்சுருவாங்க. அந்த டாய்லெட்டும் ஏற்கனவே கார்கோ விமானத்தில் வந்துருச்சு. புட்டின் எங்கே போனாலும் அவருடைய டாய்லெட் போயிட்டே இருக்கும். நார்த் கொரியன் அதிபர் போனாலும் டாய்லெட் போயிட்டு இருக்கும். அந்த டாய்லெட்டை தான் இவர் பயன்படுத்துவார். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இவருடைய அந்த கழிவுகள் எல்லாமே வந்து அகற்றப்படும். ஏன்னா அதிலிருந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி இவருக்கு என்ன நோய்கள் இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு ரகசியங்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி மொபைல் டாய்லெட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே சொன்னால் ரெண்டு ஃப்ளோரையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்து ஒரு ரியல் டைம் சர்வைலன்ஸ் சொல்லுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரியல் டைமாக என்ன நடக்குது, எங்கே போகிறாங்க, யார் வர்றாங்க, இதை பற்றி ஒரு சர்வைலன்ஸ். அடுத்து வந்து கம்யூனிகேஷன் சென்டர், அப்புறம் என்கிரிப்டட் கம்யூனிகேஷன், இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து ருஷ்யன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், அதற்கு அடுத்து வந்து நம்முடைய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்னு சொல்லுவாங்க, எஸ்பிஜி, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இவர் எந்த பகுதிக்கு போகிறாருன்னா நாலாம் தேதி அன்னைக்கு நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் அவருடைய இல்லத்தில் லோ கல்யாண் மார்க் அப்படிங்கிற அவருடைய இல்லத்தில் ஒரு விருந்து கொடுக்க போகிறாரு. அஞ்சாம் தேதி வந்து ஹைதராபாத் ஹவுஸில் இந்தியா ருஷ்யா சமிட் நடக்க போகுது. அதில் இவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுவார்கள். அப்புறம் அஞ்சாம் தேதி ஈவினிங் வந்து ராஷ்டிரபதி பவனில் நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவர் ஒரு விருந்து கொடுக்க போகிறாரு. இவர் தங்கியிருக்கிற இடத்துல ஐந்து கட்ட பாதுகாப்பு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒன்லி செக்யூரிட்டி, யார் ரஷ்யன் செக்யூரிட்டி இன்டெலிஜென்ட் ஃபோர்ஸஸ், அவங்க வந்து ஒரு ரிங், அவங்க ஸ்னைப்பர் இருப்பாங்க. அதே மாதிரி புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து bomb disposal and detection squad இருக்கும். ரெண்டாவது ரிங் வந்து எஸ்பிஜி, நம்முடைய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் இருக்கும். மூணாவது வந்து என்எஸ்சி கமாண்டோஸ் இருப்பாங்க. நாலாவது வந்து டெல்லி விவிஐபி செக்யூரிட்டி யூனிட் இருக்கும். அஞ்சாவது வந்து லோக்கல் போலீஸ் இருப்பாங்க. இது இல்லாமல் தனியாக வந்து கியூஆர்டின்னு சொல்லுவாங்க, குயிக் ரியாக்ஷன் டீம் அப்படின்னு ஒன்று ரெடியாக இருக்கும். அடுத்து ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க, short weapons and tactics unit, அது வந்து தனியாக இருக்கும். அப்புறம் intelligence bureau, research and analysis wing, அப்புறம் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி எல்லா உளவு அமைப்புகளும் மஃப்டியில் அங்கங்கே இருப்பாங்க. இதுதான் வந்து இவருடைய பாதுகாப்பு வளையம். இந்த பாதுகாப்பு வளையத்தை மீறி யாரும் உள்ளே வர முடியாது. அதற்கு மேல் இவர் எங்கெல்லாம் வந்து பயணம் பண்ணுறாரோ அந்த வான்வெளியில் எந்த விமானமும் பறப்பதற்கு அனுமதி இல்லை, பறப்பதற்கு தடை விதிக்கப்படும். அதே மாதிரி ட்ரோன்ஸ், இந்த கிளைடர்ஸ், இதெல்லாமே பறப்பதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. இப்படி ஒரு பயங்கரமான ஒரு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். இது வந்து இரண்டு நாள் விசிட்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் அதிகாரிகள் மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கான ஆயத்தம் செய்தார்கள். அந்த ஒப்பந்தம் என்னவென்று சொன்னால் ரெசிப்ரோக்கல் எக்ஸ்சேஞ்ச் லாஜிஸ்டிக்ஸ் ரெலோஸ். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஆர்மி, நம்முடைய ஏர்கிராஃப்ட், நம்முடைய ஷிப்ஸ், இது எல்லாமே ரஷ்யாவினுடைய எல்லைக்கு போக முடியும். அதே மாதிரி ரஷ்யாவிலிருந்து அவங்களுடைய ட்ரூப்ஸோ அவங்களுடைய விமானங்களோ அவங்களுடைய கப்பல்களோ இங்கே வர முடியும். லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது தளவாடங்கள், போக்குவரத்து, கம்யூனிகேஷன், இதெல்லாமே சுலபமாக நடப்பதற்காகத்தான் இந்த ரெலோஸ் என்ற ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு இது நேற்று ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய கீழ் சபை டூமா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டூமாவில் இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது எதுக்காகனா நம்முடைய ரஷ்யன் அதிபர் இங்கே வர்ற சமயத்தில் குட்வில் ஜெஸ்டர், அதற்காக இந்த உடன்படிக்கை பாராளுமன்றத்தால் ஆமோதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்த உடனே இவங்க வந்து ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கலாம், அப்புறம் வந்து ஒரு கூட்டறிக்கை விடுவார்கள், அப்புறம் பல்வேறு ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்யப்படும். அது மட்டுமல்ல, நம்முடைய இந்தியாவிலிருந்து ப்ளூ காலர்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டார், கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ஸ், இப்படி பல்வேறு துறைகளில் நம்முடைய இந்தியர்கள் அங்கு சென்று பணிபுரிவதற்காக லேபரர்ஸ் இவர்களெல்லாம் போவதற்கான ஒரு ஒப்பந்தம் ஏற்பட போகின்றது. அது மட்டுமல்ல, இந்த சமயத்தில் அவர் நாளைக்கு வரப்போகிறாரு. இன்னைக்கு வந்து மூணு அம்பாசிடர்ஸ், யூகே, ஜெர்மன், இதுக்கெல்லாம் ஹை கமிஷன் சொல்லுவாங்க தூதரக அதிகாரிகளுக்கு. பிரான்ஸை பொறுத்தளவில் அம்பாசிடர், யூகே ஹை கமிஷனர் வந்து கேமரூன், அதே மாதிரி ஜெர்மன் ஹை கமிஷனர் ஆக்கர்மேன், அடுத்து வந்து பிரான்சினுடைய அம்பாசிடர் மேத்யூ, இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கிறாங்க இன்னைக்கு. அதில் வந்து புட்டினை மிகவும் கண்டித்து எழுதியிருக்கிறார்கள். உக்ரைனுடைய வாருக்கு இவர்தான் பொறுப்பு, இவர் வந்து சிவிலியன்ஸ், அதாவது பொதுமக்களை கொல்கின்றார், இவர் பல நாடுகள் மீது தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து புட்டின் வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு காரசாரமான ஒரு ஆர்டிக்கிள் இந்த மூணு பேர் சேர்ந்து எழுதி இன்னைக்கு டெல்லியில் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இதை நம்முடைய வெளியுறவு அமைச்சகம் கண்டித்திருக்கிறது. இப்படி எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்களில் இந்த வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை கண்டித்திருக்கிறார்கள். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு நெரட்டிவ், ஒரு ஒப்பீனியனை வந்து உருவாக்குவதற்காக புட்டினுக்கு எதிராக என்று நம்முடைய அரசு நினைக்கின்றது. இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சரியாக மூன்று வருடங்களுக்கு முன்பு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவிற்கு வருகின்றார். எந்த நேரம் என்று சொன்னால், உக்ரைனுடைய வார் தொடங்குவதற்கு முன்னால், உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பதற்கு முன்னால் புட்டின் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது டிசம்பர் நாலாம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இங்கு வரப்போகின்றார். அது உக்ரைன் ரஷ்யாவினுடைய வார் முடிவுக்கு வரும் நேரம் என்று நான் நினைக்கிறேன். அவர் வார் தொடங்குறப்ப வந்தார், இப்போ வார் முடிகிறப்ப வர்றார் அப்படிங்கிறதான் சிம்பாலிக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இங்கிருந்து புட்டின் அவர்கள் மீண்டும் ரஷ்யா திரும்புகின்ற பொழுது ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அது ரஷ்யாவிற்கும் உக்ரைனிற்கும் இடையே நடந்து கொண்டிருக்கின்ற போர் நிறுத்தம் ஏற்படும் என்று நம்புவோம். ரஷ்யா இந்தியாவினுடைய இந்த டிஃபென்ஸ் பேக்ட் இது எல்லாம் பாகிஸ்தானிற்கும் மற்றும் அமெரிக்காவுக்கும் ஒரு மறைமுக எச்சரிக்கையாக நான் கருதுகின்றேன். உங்களுக்கு எல்லாமே தெரியும், செங்கோட்டை பக்கம் சமீபத்தில் நடைபெற்ற அந்த தற்கொலைப்படை தாக்குதல் சம்பந்தமாக இன்னும் இவருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகவும் அதிக அளவில் செய்யப்படுகின்றன. ஏனென்று சொன்னால், ஒரு வெளிநாட்டு தலைவர் வருகின்ற பொழுது ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடந்துவிடக்கூடாது என்பதில் பாதுகாப்பு படையினர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கின்றனர்.